அப்போ காமராஜர் வீடு, காமராஜர் தான் ஒரு பதினஞ்சு வீடை கட்டி கொடுத்தாங்க. அந்த பழைய வீடு இருக்குது பாருங்க, இடி இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குதுல்ல, அது காமராஜர் கட்டின வீடுக. ஆக பதினஞ்சு வீடை கட்டி அப்புறம் அந்த வீட்டில் இந்த சரியிலிருந்து இந்த சரிக்கு மாற்றி விட்டாங்க. இப்பவுமே வந்துங்க இந்த காடு வந்து எங்கள் அப்பனு தான், அப்பா வெட்டின காடு, அது அங்கே தாத்தா வெட்டினது, இன்னொரு தாத்தா இங்கே வெட்டினது, இன்னொரு மாமனார் இங்கே வெட்டினது, மூணு குடும்பம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, இப்போ சுத்தமாக இன்னொரு ஒரு ஆள் பொகிலேக்கு காடை வாங்கிட்டான். ஒரு ஆள் இந்த வெள்ளை இருக்குது பாருங்க, கொம்பை வெள்ளைன்னு சொல்லுவாங்க, சின்ன வெள்ளை, இவ்வளோ நீட்டு இருக்குதுல்ல, அந்த கொம்பை வெள்ளை கொடுத்துட்டு கையில் நூறு நூறுரூவாய் கொடுத்துட்டு ஒரு காடை வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணி பண்ணி எல்லாம் சுற்றி முற்றி நமக்கு இப்போ இருக்கிறதுக்கு பத்தாது. இப்போ நான் இது விட்டால் எனக்கு எந்த இதுவும் இல்லை, எனக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு கூலி பாலி கூட பண்ணி நான் சாப்பிட்ற மாதிரி இல்லை.